மசூதியை பற்றி ஏதாவது ஒன்று பேசினதாக வச்சுக்கொள்ளுவோமே, இன்னைக்கு என்ன நடக்கும்? எங்கேயாவது ரெண்டு தலை விழும். இந்து மதம் டெங்கு கொசு அது ஒழிக்கப்பட வேண்டும்னு பேசுறதுக்கு தைரியம் உண்டா? RSS கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த கூட்டத்தினுடைய நெறிமுறைகள் என்ன, எப்பேற்பட்ட ஒரு இராணுவத்தை விட அதிகமான கட்டுப்பாடு உள்ளது. அப்புறம் அன்னை 67லேயே அது பெரியார் மண் இல்லைன்னு முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை இன்னைக்கு திருப்பி கொண்டு வந்து பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்கு? நாங்கள் தான் தமிழ்நாட்டின் பிரதிநிதின்னு சொல்றது ரொம்ப நகைப்புக்குரியது.
janam tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நமது அரங்கத்திற்கு வந்திருப்பவர் பிரபல எழுத்தாளரும் பேச்சாளரும் அரசியல் விமர்சகருமான திரு பிரபாகரன் அவர்கள். அவர்களை வரவேற்று நாம் நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்ப இருக்கிற ஆட்சியாளர்கள் இந்துக்களுடைய கடவுளையும் இந்து மதத்தையுமே குறிவைத்து தாக்குவதற்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க நீங்க?
ஏன்னா ஓல்டு ஹேபிட்ஸ் டை ஹார்ட், தொட்டில் பழக்கம் சுடுகாட்டு வரை. இவங்க இத்தனை காலமாக இப்படியே பேசி பேசி பேசியே மக்களை ஏமாற்றி இந்த மக்களின் மடமையை மட்டுமே நம்பி ஆட்சிக்கு வந்த ஒரு கூட்டம். இந்து கோவில்களை ஏன் இவங்க தாக்குறாங்க அப்படின்னா, இப்போ உதாரணமாக நீங்கள் ஒரு மசூதியை பற்றி ஏதாவது ஒன்று பேசினதாக வச்சுக்கொள்ளுவோமே, இன்றைக்கி என்ன நடக்கும்? எங்கேயாவது ரெண்டு தலை விழும், அட்லீஸ்ட் ஒரு பெரிய வன்முறை வெடிக்கும். இதே இது கிறிஸ்தவத்தை பற்றி அவங்க பேசினாங்கன்னாலும் அதே நிகழ்ச்சி நடக்கும். இந்துக்கள் மட்டும்தான் பொறுமைசாலிகள். இந்துக்களுடைய இந்த பொறுமையை அவங்க ஒரு கையாலாகாத தனமாக கருதி கொண்டிருக்கிறார்கள். இந்துக்களுடைய வீரத்தை பற்றியும் விவேகத்தை பற்றியும் இவர்களுக்கு சரியாக தெரியவில்லை. அதே போல் இந்த நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிராமண எதிர்ப்பு என்பதை வைத்துக்கொண்டு ஜாதிகளாக மக்களை பிரித்தார்கள். இந்த மக்களுக்கு ஜாதி உணர்வு இன்றைக்கே இவ்வளவு இருக்குன்னா அந்த காலத்தில் எவ்வளோ இருந்திருக்கணும். ஆகையினால அன்னைக்கு ஜாதி பெருசாக தெரிந்தது. கோயிலுக்கு போகும்போது இந்துக்களாக போகிறார்கள், ஆனால் ஓட்டளிக்க போகும்பொழுது ஜாதி வாரியாக போகிறாங்க. இதை திமுக, அண்ணா திமுக, இந்த திராவிட கட்சிகள் ரொம்ப தெளிவாக புரிந்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு எல்லாவற்றையும் தாண்டி மக்கள் வந்து முன்னேற்றம் வேணும், நம்மளுடைய பண்பாடு வேண்டும், இந்த பண்பாட்டின் தொடர்ச்சியோடு நாம் உலக அரங்கில் முன்னேற வேண்டும் என்ற முடிவை எடுத்து விட்டார்கள் என்பதற்கு அடையாளம்தான் Annamalai அவர்களுடைய பாத யாத்திரைக்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு. இது வந்து அவங்களுக்கு பெரிய பயத்தை உருவாக்கி இருக்கிறது. அந்த பயத்தின் காரணமாகவும் இப்போ உதாரணமாக இந்த சனாதன தர்மம் வந்து டெங்கு, கொசு இது போல் நாம் ஒழிக்கப்படக்கூடியது அப்படின்னு பேசினாங்க இல்லையா? அவங்க எதுக்காக இப்படி சொல்கிறாங்க? சனாதனம்ங்கிற வார்த்தைக்குள்ளே போய் ஒளிஞ்சுக்கிறான். இதே உதயநிதி இந்து மதம் டெங்கு கொசு அது ஒழிக்கப்பட வேண்டும்னு பேசுறதுக்கு தைரியம் உண்டா? இல்லை பேசிட்டு அவர் ஸ்டேஜை விட்டு இறங்கிடுவாரா? இறங்க முடியுமா? ஏன்னா இந்த சனாதனம்னு சொல்லிட்டோம்னா இது வடமொழி, அது பிராமணர்களுக்கு மட்டுமே குறிக்கும் அப்படின்னு அவங்க நினச்சிக்கிடுறாங்க. ஆனால் இப்போ மக்கள் விழித்து கொண்டார்கள். அவன் எப்படி என்ன பேரை வச்சு இழிவு பண்ணாலும் அவன் நம்மளைத்தான் இழிவு செய்கிறான் அப்படிங்கிறது இன்றைக்கி தெள்ள தெளிவாக தெரிந்து விட்டது. அதர் இங்கே மட்டுமல்ல, இங்கே சனாதனம் டெங்குன்னு அவர் இங்கே எந்த நேரத்தில் சொன்னாரோ அது வட மாநிலங்களில் மிகப்பெரிய அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தி இன்றைக்கு இந்த 4 மாநில தேர்தல்கள் முடிவுகளில் அது எவ்வளோ பெரிய வெற்றியை BJP க்கு தேடி கொடுத்துருக்கிறது என்பதும் நாம் இங்கே கவனத்தில் கொள்ளக்கூடியது.
அதாவது Annamalai அவர்களுடைய நடைப்பயணம் பற்றி சொன்னீங்க. அவருடைய நடைப்பயணத்துல பலர் வந்து கட்சியை சார்ந்தவர்கள் மட்டுமல்லாமல் பல மக்களும் வந்து இணைகிறார்கள் இல்லையா? இதுவே வந்து இன்றைய அரசியல்வாதிகள் சொல்றாங்க, அதாவது கோட்சே பேரன்களுடைய எதிராக நாங்க ஒரு பேரணி நடத்துறோம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களே சொல்லியிருக்காங்க, கோட்சே பேரன்களுக்கு எதிரான ஒரு பேரணி, இருசக்கர பேரணி அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இந்த கோட்ஸே, காந்தியை கொன்றது கோட்ஸே, அவர் வந்து RSSல இருந்தார். இது காலங்காலமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பிரச்சாரம். நீதிமன்ற தீர்ப்பு மிக தெளிவாக கூறியிருக்கிறது, அந்த காலத்திலேயே RSSக்கும் மகாத்மா காந்தியோடைய கொலைக்கும் சம்பந்தமில்லை அப்படின்னு. ஆகையினால தான் அதை ஏற்றுக்கொண்டு தான் நேரு அவர்கள் இந்த சீனா யுத்தத்துக்கு பிறகு நடந்த சுதந்திர தின அணிவகுப்பில் RSSக்குன்னு ஒரு அணிவகுப்பில் பங்கு பெறுவதற்கு அனுமதி கொடுத்தார். அவங்க செஞ்ச சேவைகளை பாராட்டி. அது வரைக்கும் அவர் RSSக்கு எதிரானவராக இருந்தார். ஸோ RSS என்பது ஏதோ ஒரு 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 10 பேர் சேர்ந்து நடத்தக்கூடிய ஒரு ஜாதி அமைப்போ மத அமைப்போ இல்லை ஒரு ரவுடி கூட்டமோ கிடையாது. இன்றைக்கி 100 வருடத்தை தொடப்போகிறது RSS. RSS கூட்டத்துக்கு வந்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த கூட்டத்தினுடைய நெறிமுறைகள் என்ன, எப்பேற்பட்ட ஒரு இராணுவத்தை விட அதிகமான கட்டுப்பாடு உள்ளது, எளிமையை வலியுறுத்தக்கூடியது. RSS தொண்டர்கள் சாப்பாடு சாப்பிட்டாங்கன்னா தரையில் உட்காந்து சாப்பிடுவாங்க, ஆனால் 10 சேர் டேபிள் இருக்கும், எளிமையாக உட்கார்ந்து சாப்பிடக்கூடியவர்கள். இதெல்லாம் தெரியாமல் இவர் வந்து கையில் முட்டையை வைத்துக்கொண்டு ஒரு கூமுட்டை பேசியதுன்னு கூட நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அது என்னென்னா பர்சன்டைலுக்கும் பர்சன்டேஜுக்கும் வித்தியாசம் தெரியாமல் பேசின உதயநிதி அவர் சொல்கிறதுக்கெல்லாம் நம்ம அதெல்லாம் ஒரு பொருட்டாக எடுக்க தேவையில்லை. இருந்தாலும் அவர் நாங்கள் ஒரு பேரணி நடத்துவோம்னு சொல்கிறார் இல்லையா, அதுவே அவருடைய தோல்வியை நமக்கு உணர்த்துகிறது. இது நாள் வரைக்கும் சொன்னாங்கல்ல, இதெல்லாம் எங்களையெல்லாம் ஒன்றும் அசைக்க முடியாது, நாங்கள் அப்பேற்பட்டவங்க இப்பேற்பட்டவங்கன்னு. அப்புறம் எதுக்காக ஒரு பேரணி நடத்தணும்? பேரணி நடத்த போகிறேன்னு அவர் சொன்ன உடனேயே தெரிஞ்சிருச்சா இல்லையா இவர் தோல்வியை ஒப்புக்கொள்கிறார் அப்படின்னு. காரணம், Annamalai அவர்களுடைய பேரணி என்பது நீதி கேட்டு கலைஞர் நெடும்பயணம் போனாரே அப்படிப்பட்ட பேரணி அல்ல. இது ஒரு ஒரு இடத்துக்கும் போனால் மக்களோடு அங்கேயே இருக்கிறார். மக்கள் வந்து இது அவரை ஒரு வரவேற்கும் பொழுது தங்கள் வீட்டில் ஒருத்தராக வரவேற்கிறாங்க. அவர் ஒரு அரசியல் தலைவராக பார்க்கல, நம்மளை மாதிரி பார்க்குறான், நம்ம வீட்டு பையன் ஒருத்தன் வந்திருக்கிறான் அப்படின்ற மாதிரி ஒரு நெருக்கம். இந்த நெருக்கம் சமீப காலத்தில் வேறு எந்த தலைவருக்கும் வந்ததாக எனக்கு தெரியவில்லை. இதுதான் கரிஷ்மா அப்படின்னு நம்ம சொல்கிறோமே, அது மாதிரி அவரை பார்க்கணும் வைக்கணுங்கிறனால குறிப்பாக பெண்கள் பெரும் அளவில் வருவது வந்து அவருடைய வெற்றியின் அடையாளத்தை காட்டுகிறது.
கண்டிப்பா சார். அப்போ வந்து இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, திராவிட இயக்கத்தை பொறுத்த மட்டும் இது பெரியார் மண் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் பெரியார் வந்து சுதந்திரமே வேண்டான்னு சொன்னவர்ன்ற ஒரு குற்றச்சாட்டுமே இருக்கு. உண்மையிலே இது பெரியார் மண்ணா? ஆக்சுவலா
<laughs> பெரியார் மண்ணாக இருந்திருந்தா 67 எலெக்ஷனில் பெரியார் சொல்கிறார், பச்சை தமிழன் காமராஜுக்கு ஓட்டு போடுங்க, அண்ணாவுக்கு போடாதீங்க அப்படிங்கிறார். இந்த பக்கம் ராஜாஜி சொல்கிறார், அண்ணாதுரைக்கு ஓட்டு போடுங்க, பெரியார் சொல்கிறத கேட்காதீங்க. மக்கள் யாருக்கு போட்டாங்க? அண்ணாவுக்கு தானே போட்டாங்க. திமுக முத முதல்ல ஆட்சிக்கு வந்ததில் அன்னைக்கே பெரியார் மண் இல்லைன்றது முடிவாயிருச்சேன். அப்புறம் அன்னை 67லேயே அது பெரியார் மண் இல்லைன்னு முடிவு செய்யப்பட்ட ஒரு விஷயத்தை இன்னைக்கு திருப்பி கொண்டு வந்து பேசுறதுல என்ன அர்த்தம் இருக்கு? பெரியார் என்பவர் இந்த நாட்டுக்கு செய்த ஒரு கேடுகளை நம்ம பட்டியலிட்டோம்னா, அவர் தமிழுக்கு எதிராக இருந்தார், தமிழ் மொழிக்கு எதிராக, தமிழ் மக்களுக்கு எதிராக இருந்தார், தமிழ் நாட்டுக்கு எதிராக இருந்தார், இந்திய சுதந்திரத்துக்கு எதிராக இருந்தார், இந்திய ஒருமைப்பாட்டுக்கு எதிராக இருந்தார். இப்பேற்பட்ட ஒரு மனிதரை இந்த அவருடைய மண் அப்படின்னு இது சொல்கிறது வந்து இந்த மண்ணுக்கே இழுக்கு. இது வந்து இறைவனே சுமந்த மண். மதுரையில் திருவிளையாடல் நடக்கும்பொழுது இந்த மதுரை மண்ணை இறைவன் சுமந்த மண், இதை போய் பெரியார் மண்ணுன்னு சொல்கிறதுக்கு யார் சொல்லுவா? அதனால் ஆதாயம் பெற்ற 4 பேர் சொல்லிட்டு போகிறான். தமிழ் மொழி காட்டுமராண்டி மொழின்னு சொன்னார். உன் வீட்டில் உள்ள உன் மனைவி கூட கூட தமிழ் பேசாத, இங்கிலீஷில் பேசு அப்படின்னு சொன்னவர். இப்போ கூட பெரியார் வெளியிட்ட வீடியோ இருக்குது. தமிழ் காட்டுமிராண்டின் மொழின்னு நான் சொல்லும் பொழுது எல்லா பேரும் குதிச்சானுங்களே, என் முன்னால் வந்து நிற்க முடியலையே, தமிழ் மொழியில் என்னடா இருக்குன்னு கேட்டால் இனிமேல் பண்ணிக்கலாங்கிறான், இருக்கிறத விட்டுட்டு ஏன்டா பண்ணிக்கிற முட்டாளேன்னு இப்படி ஒரு வீடியோ பேசியிருக்கார். அது எவ்வளோ முட்டாள்தனமான வீடியோங்கிறது நம்ம ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா தான் தெரியும். தமிழ் மொழியில் என்ன இருக்குன்னா அவர் வந்து டெலிஃபோன் இருக்கா, கரண்ட் இருக்கா, லைட் இருக்கான்னு கேட்குறார். அது மொழியில் எப்படி இருக்கும்? இங்கிலீஷில் என்ன இருக்குன்னா ஷேக்ஸ்பியர் இருக்குது, ஷெல்லி இருக்குன்னு தான் சொல்ல முடியும். அங்கே இன்ஜினியரிங், அங்கே விஞ்ஞானத்தில் என்ன இருக்குன்னு கேட்கணும். தமிழ் விஞ்ஞானத்தில் என்ன இருக்குன்னு கேட்டால் ஒப்பீடு சரியாக இருக்கும். ஒரு மொழியையும் விஞ்ஞானத்தையும் போட்டு குழப்பி கொண்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதரை இந்த நாட்டின் மண்ணுக்குரியவர்னு நம்ம சொல்கிறதே தவறு. இதை கூட நம்ம கேள்வி கேட்கல அப்படிங்கிறது தான் இந்த 70 வருஷத்தில் நம்ம செஞ்ச தவறு. இந்த அது மட்டும் கிடையாது, இன்னொன்று சொல்கிறேன். என்னமோ இந்த பெரியார் வந்து அப்புறம் அந்த திராவிட கட்சிகள்லாம் ஜஸ்டிஸ் பார்ட்டியிலேருந்து வந்து தமிழ் மண்ணில் தேனும் பாரும் ஊறுறபடி செஞ்சாங்கன்னு இந்த ஜஸ்டிஸ் பார்ட்டி முத முதல்ல 21 பதவிக்கு வராங்க. 6 எலெக்ஷன் நடந்தது. முதல் தேர்தலில் மட்டும்தான் மெஜாரிட்டி பெற்றார்கள். அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. முதல் தேர்தலில் மட்டும்தான் 93 சீட்டு வந்து எலெக்ஷனுக்கு வந்தது. அதில் 63 பெற்று பனகல் அரசர் முதலமைச்சர் ஆகிறார். ஆனால் அதுக்கு முழு காரணகாரியமாக இருந்த தியாகராஜர் பதவி நான் அவர் சிஎம்மாக வரமாட்டேன்ட்டார். அவர் PWD நல்ல பணம் வருவாய் வரக்கூடிய எல்லா தொகுதியிலையும் வைத்துக்கொண்டு தனக்கு வேண்டியவர்களை மட்டுமே மந்திரிகளாக்கினார். ஒரு தமிழன் கூட அதில் மந்திரி கிடையாது. நீதி கட்சியின் முதல் அமைச்சரவையில் ஒரு தமிழன் கூட அமைச்சரவையில் இல்லை. இதற்காக கோவித்து கொண்டு அதன் தொடக்க ஃபவுண்டராக இருந்த டாக்டர் நடேச முதலியார் வெளியே வந்துட்டார். வெளியே வந்து ஆன்டி மினிஸ்டீரியல் குரூப் அப்படின்னே ஒன்று தொடங்குறார். இதுதான் நீதி கட்சியுடைய வண்டவாளம். அது மட்டுமல்ல, டாக்டர் நடேச முதலியார் இன்னொரு குற்றச்சாட்டு வைத்தார். பிட்டி தியாகராஜ செட்டியார் முழுக்க முழுக்க ஊழல் செய்கிறார், இந்த ஊழல் இப்பொழுதே ஆரம்பித்து விட்டால் அதை கட்டுப்படுத்த முடியாதுன்னு சொல்றார். ஸோ ஊழலுக்கு முதல் சுழி போட்டதே இந்த நீதி கட்சி தான். அந்த கட்சியில் வழி வந்தவர் எப்படி இந்த நாட்டு மண்ணுன்னு சொல்ல முடியும்? ரெண்டாவது தேர்தல் 23ல், 3 வருஷம்தான் அப்பெல்லாம், 3 வருஷத்துக்கு ஒருக்க தேர்தல். 23 தேர்தலில் வரும்பொழுது டாக்டர் நடேச முதலியார், கேசவ மேனன் இவங்கெல்லாம் இந்த நீதி கட்சியை தொடங்கினவங்க. அவங்க தனி அணியாக, நீதி கட்சி ஆன்டி மினிஸ்டீரியல்னு தனி அணியாக நின்று போட்டியிடுறாங்க. அப்போ ஸ்வராஜ்ய கட்சியும் எஸ் சீனிவாச ஐயங்கார் தலைமையில் வருது. யாருக்குமே அறுதி பெரும்பான்மை கிடைக்கல. அப்போ ரெண்டாவது ஆட்சி மைனாரிட்டி ஆட்சி.
அதெல்லாம் பூசி மொழிகிடுவாங்க. மூணாவது தேர்தலில் ஸ்வராஜ்யா பார்ட்டி அறுதி பெரும்பான்மை பெற்றது. ஆனால் சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டி மெஜாரிட்டி கிடைக்கல, இருக்கிறதுல அதிக பெரும்பான்மை. நீதி கட்சி அதல பாதாளத்துக்கு போய்விட்டது. ஆனால் ஸ்வராஜ்யா கட்சி வந்து நாங்கள் டயார்கி இருக்க தண்டி ஆட்சி அமைக்க மாட்டோம், ஸ்வராஜ்யாங்கிறது காங்கிரஸ்குள்ள ஒரு அமைப்பு அப்படி சொன்னதுனால சம்பந்தமே இல்லாமல் ஒரு இண்டிபெண்ட் அவர் சுப்பராயன் அவரை கொண்டு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்குறாங்க. ஒரு சுயேட்சை எம்எல்ஏ கொண்டு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆக்குறாங்க. அவர் பிற்காலத்தில் நீதி கட்சி சார்புடையவராக இருந்தார். நாலாவது அஞ்சாவதும் இதே கதை தான். அப்போ தான் பொபிலி அரசரை கொண்டு வந்து வைக்கிறாங்க. ஆறாவதுல டோட்டல் வாஷ் அவுட். 37 ராஜாஜி டயார்கியை முடித்து ராஜாஜி வரும்பொழுது நீதி கட்சி இருக்கிற இடம் காணவில்லை. ஸோ இப்படி ஒரு ஆட்சி 17 வருஷத்தில் ஒரே ஒரு தேர்தலில் மட்டுமே மெஜாரிட்டி அமைச்சரவையை அமைத்த இந்த கட்சி நாங்கள் தான் தமிழ்நாட்டின் பிரதிநிதின்னு சொல்கிறது ரொம்ப நகைப்புக்குரியது. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு இன்னொரு தகவல் சொல்கிறேன். அன்றைக்கு தேர்தல் நடக்கும் பொழுது மொத்த மெட்ராஸ் பிரசிடென்சியுடைய ஜனத்தொகை 4.1 கோடி. அதில் எத்தனை பேருக்கு வாக்குரிமை தெரியுமா? 2.9, அதாவது 12 லட்சம் பேருக்கு மட்டும்தான் வாக்குரிமை. எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்கன்னா 3 லட்சம் பேர் தான் ஓட்டே போட்டது. இந்த 4 கோடி பேரில் 3 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. அந்த ஓட்டில் பாதி ஓட்டை வாங்கி இவங்க ஆட்சி அமைச்சிருக்கிறாங்க. இதுதான் இவர்களுடைய வண்டவாளம். ஆகையினால இதை தமிழ் மண், இந்த பெரியார் மண் அப்படின்லாம் சொல்கிறதுக்கு எந்த முகாந்திரமும் கிடையாது.
இந்த பேரணியில கூட பார்த்தீங்கன்னா பெரியாருடைய பேரன்கள்னு சொல்றாங்க, ஏன் கலைஞர் பேரன் ஏன் சொல்லலை அவங்க?
கலைஞருக்கு பேரன்களே நிறைய இருக்காங்களே, உண்மையான அந்த பேரன்கள் கோவிச்சுக்கிட்டா என்ன பண்ணுறது? அதுதான் இன்னொன்று நல்லா பாருங்கள், கலைஞரோ திமுகவோ என்றைக்குமே அண்ணாவை பற்றி பேச மாட்டாங்க. நீங்கள் அவங்க முதல் முறையாக பார்லிமெண்ட்டுக்கு 40 எம்பிக்கள் போகும்பொழுது அங்கே வந்து கூச்சல் போட்டாங்களே, ஜெய் ஸ்ரீராமுக்கு எதிராக பெரியார் வாழ்கன்னு சொன்னாங்களே, ஏன் அண்ணா வாழ்கன்னு சொல்லலை? சொல்ல மாட்டாங்க. இதுக்குள்ளே நிறைய உள்குத்து விஷயம் இருக்குது. நான் பல வீடியோக்களில் இது பேசியிருக்கிறேன். அதனால் அண்ணா வந்து கலைஞரை ஒரு தலைவராக ஏற்றுக்கொண்டதே கிடையாது. அவர் எப்பயுமே கலைஞரை ஒரு ஒரு கை கட்டும் தூரத்தில் தான் வச்சிருந்தார் ஒழிய நம்பினதில்லை. அதனால தான் அந்த கலைஞர் வந்து பெரியாரை புகழ்ந்த அளவுக்கு அண்ணாவை புகழ மாட்டார். அண்ணாவால் தான் கிடச்சிது வச்சது அதெல்லாம் சும்மா. அடுத்ததாக திமுக தொடங்கப்பட்டது இல்லையா? திமுக தொடங்கப்பட்ட பொழுது ஐம்பெரும் தலைவர்களில் யாரெல்லாம் இருந்தாங்க? அண்ணாதுரை இருந்தார், EVK Sampath இருந்தார், நெடுஞ்செழியன் இருந்தார், NV Natarajan இருந்தார், ஆசை தம்பி இருந்தார். கலைஞர் எங்கே இருந்தார்? பெரிய கேள்விக்குறி. இதற்கு இதை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய நேயர்கள் நீங்களே விடை கண்டுபிடியுங்கள். தெரியாவிட்டால் அடுத்த ஒரு வீடியோவில் பதில் சொல்கிறேன்.
கண்டிப்பா சார். இன்றைய திராவிட மாடல் ஆட்சியில் இந்து அறநிலையத்துறை செயல்பாடு எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
மிகவும் வருத்தப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறது. இது இந்து அறமற்ற துறை என்ற அளவிலே தான் இது நடந்து கொண்டிருக்கிறது. உதாரணமாக இப்போ இந்த திருச்செந்தூரில் இப்போதைக்கு இந்த விசாகம் நிகழ்ச்சி நடந்த பொழுது டிக்கெட்டெல்லாம் சாதா 20 ரூபா டிக்கெட்டு 2000 ரூபா, ரொம்ப அதிக தொகை. எனக்கு அவ்வளவு தெரில, டிக்கெட் ஒரிஜினல் விலை தெரில. ஆனால் 2000, 3000, 5000லாம் விற்கப்பட்டது. ஒரு பிரச்சனை உடனே இது கேள்வியாக வரும்பொழுது இல்லை இல்லை யாரோ ஒருவர் தவறு செய்து விட்டார், உண்மையில் அப்படி நடக்கவில்லைன்னு. இது எப்போ பார்த்தாலும் இப்படி தான் நிகழ்ச்சி நடக்குது. தவறு நடக்கும், அதை சுட்டி காட்டியவுடன் அவர் ஒரு தனிநபர் செய்து விட்டார், எங்களுக்கு அதுக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னு. முதல்ல இந்த டிக்கெட்டை எதுக்கு வைக்கணும்? உங்களுக்கு ஒரு தகவல் சொல்கிறேன். இந்த இந்து அறநிலையத்துறைங்கிறதை ஏற்படுத்துறது ஜஸ்டிஸ் பார்ட்டி. அதுக்கு முன்னால் நம்ம கோயில்கள் நிர்வாகம் வந்து நம்மளாக பண்ணி தர்மகர்த்தா முறையில் நடக்கும் பொழுது எந்த இடத்துக்கும் டிக்கெட்டு கிடையாது, ஸ்பெஷல் தர்ஷனுங்கிறது கிடையாது, ஸ்பெஷல் கியூங்கிறது கிடையாது. அப்படின்னா எங்கே வந்து இறைவனுக்கு முன்னால் எல்லாரும் சமம்னு சொன்னது யார்? நம்ம தான் சொன்னோம். இவங்க வந்து தான் இறைவனை காப்பாற்றுறேன், மக்களை காப்பாற்றுறேன், கோயிலுக்குள்ளே உன்னைய கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு எதெடுத்தாலும் கியூ போட்டது, எல்லாருக்கும் டிக்கெட்டு போட்டது. எதற்காக கோயிலில் டிக்கெட் வாங்கணும்? பக்தர்கள் விருப்பப்பட்டால் உண்டியலில் போடட்டும், இல்லை காணிக்கை தட்டில் போடட்டும், இவங்களுக்கு எதுக்கு கொடுக்கணும்? இந்த அரசுக்கு வேற வருமானம் வரலையா? இல்லை வேற ஏதாவது மத கோயில்கள்ல இருந்து இவங்க வருமானம் எடுத்துக்கிறாங்களா? உண்டியலில் இருக்கிறதையும் எடுத்துக்கிறாங்க, அதுக்கு போக மற்ற எல்லாத்துக்கும் வேற டிக்கெட் வேற வைக்கிறாங்க. உண்டியலோட நின்றுக்கிட்டா என்ன? இந்த டிக்கெட்டு கலாச்சாரத்தை கொண்டு வந்தது இந்த நீதி கட்சி. அதை இன்றைக்கு அதை வைத்து பெரிய அளவுக்கு, ஏன்னா அரசாங்கத்தில் காசு இல்லைன்னு கேள்விப்படுறேன், ஆகையினால கோவில் வருமானம் வச்சு பிழைக்கணும்னு நினைக்கிறாங்க. கோவிலை இழிவு செய்யும் இவர்களுக்கு கோவில் வருமானம் ஏன், எதற்கு தேவை?
அதான் சார், அதாவது கோயில் கும்பாபிஷேகமும் பண்ணியிருக்காங்க 1000 கோயில்களுக்கு மேலே. அது கூட பார்த்தீங்கன்னா பக்தர்களின் காணிக்கை மூலமாக தான் பண்ணியதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க வந்து நாங்கள் பண்ணோன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் பக்தர்களுடைய குற்றச்சாட்டு இந்த மாதிரி இருக்குது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த கும்பாபிஷேகம் பண்ணுறேன் கும்பாபிஷேகம் பண்ணுறேன்னு ஆரம்பிக்கிறாங்கல்ல, இதெல்லாம் எதுக்கு? கான்ட்ராக்டுக்கு தான். கோயில்களுக்கு 12 வருஷத்துக்கு ஒருக்க பண்ணால் போதும். ஆனால் இவங்க செய்கிறது பாருங்கள், செஞ்ச கோயிலுக்கே பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. எத்தனையோ கோயில்கள் இடிபாடோடு இருக்கும், அந்த கோயில்களை பற்றி கண்டுக்கிட மாட்டாங்க. அதே சமயம் ஒரு ஒரு தடவை மீனாட்சி அம்மன் கோயிலில் நான் சின்ன வயசுலேருந்து போய்கிட்டு இருக்கேன். ஒரு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணும் பொழுது ஒரு முக்கியமான கல்வெட்டு காணா போய்விடும்.
என்னென்னா அந்த காலத்தில் யார் யார் அந்த கோவிலுக்கு என்னென்ன மாதிரியான திருப்பணி செய்தார்கள் அது இருக்காது. இவர்களுக்கு வேண்டியவர்களை பற்றி கல்வெட்டை புதுசாக கொண்டு வந்து வைக்கிறாங்க. இப்படி வரலாறே மாற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது. இதற்கெல்லாம் ஒரு போர்வை தான் இந்த கும்பாபிஷேகம். இந்த கும்பாபிஷேகத்தை பக்தர்களை நீங்களே செஞ்சுக்கோங்கன்னு கூட செஞ்சுக்கிட போகிறாங்க. இதுக்கு அறநிலைத்துறையே தேவையில்லை. இல்லை புனருத்தானம் மட்டும் பண்ணால் போதும். கும்பாபிஷேகங்கிறது ரிச்சுவலிஸ்டிக்காக இத்தனை ஆண்டுக்கு ஒரு செய்யணும் அப்படின்ற கட்டாயமும் கிடையாது. 12 ஆண்டுக்கு ஒரு முறை செய்யணுங்கிறது வந்து அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய அந்த வரகுக்காக நாம் செய்கிறது. கோயில் எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு 2 வருஷம் 2 வருஷம் கூட எடுத்துக்கிட்டாலும் தவறில்லை. இவங்க வந்து புராதன பொருட்கள், அது எங்கெந்த வெளிநாடுகளில் விற்கக்கூடிய பொருள், இதெல்லாம் நான் வந்து கும்பாபிஷேகம் பண்ணும்பொழுது அப்படியே கழட்டுவாங்க, திருப்பி வந்து வராது. இல்லை வரும்பொழுது போலியானது வருது. இதையெல்லாம் அறநிலைத்துறை கண்டுகொண்டு உடனடியாக திருத்த வேண்டும்.
பல தகவல்களை janam tamil நேயர்களுக்காக உங்கள் நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார். வணக்கம்.
வணக்கம்.
நேயர்களே, மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.